சூடான தண்ணியை ஹாட் பாக்ஸில் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக cooker ரிப்பேர் ஆகிருக்கு, அதை நம்ம ரீயூஸ் பண்ணணும் அப்படின்னா அதில் சாதம் செய்யலாம். ரொம்ப அழகாக ஈஸியாக சாதம் வடிக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் சாதம் வடிக்கலாம். நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பென்னாக இருக்கட்டும் அல்லது லெட்டாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம மறந்துடுவோம். இது எப்போவுமே ஒரே இடத்துல வச்சிங்க அப்படின்னா ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் நம்பர் நோட் பண்ணுறதா இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு மளிகை ஜாமான் எழுதுறதுக்காக இருக்கட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த டெய்லி காலண்டர் கிழிக்கிற மாதிரி வச்சுருப்போம். இதில் ஒரு ஆணி மாதிரி கொடுத்துருப்பாங்க, இதில் ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய பெண்ணோ அல்லது லெட்டு எது வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சொருகி வச்சுட்டீங்க அப்படின்னா அர்ஜென்ட்டுக்கு எடுத்து எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மாட்டி வச்சோம் அப்படின்னா ரெகுலராக நம்ம காலண்டர் கிழிக்கும் போது இதை எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். அல்லது இதுக்கு மேலே நான் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருக்கேன். இந்த ரப்பர் பேண்ட்லேயும் அழகாக இந்த மாதிரி பெண்ணை போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ஃபோன் நம்பர் அல்லது ஏதோ ஒரு திங்ஸ் எழுதுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க அல்லது ஏதோ ஒரு புக்கு ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு வந்து கரெக்டாக இந்த ரப்பர் பேண்டை நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பேஜ் வந்து திருப்பி திருப்பி அவங்க வந்து மூடி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணும்போது அழகாக வந்து அந்த ரப்பர் பேண்ட் இருக்கிற பகுதியை பார்த்து ஓப்பன் பண்ணிக்குவாங்க. இது ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு புக்கு ரீட் பண்ணிவிட்டு ஒரு அடையாளமாக வைக்கணும்னா கூட இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை போட்டு வைக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு. குழந்தைங்க வீட்டில் படிக்கிறாங்க அல்லது ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது காற்றுக்கு பறந்து கூட போகாமல் இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, சில்ட்ரன்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் தண்ணி கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அவங்க உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்தில் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான பொருட்கள் தான், ரொம்ப விலை கம்மி கூட தான். இது வந்து ஜம்ஜா சீட்ஸுங்க, ஜம்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. இது வந்து 50 கிராம் 10 ரூபா 5 ரூபா அப்படின்னு தான் விற்கிது. இதை வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு உங்கள் வாட்டர் பாட்டில், குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுற வாட்டர் பாட்டிலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜம்ஜா சீட்ஸை சேர்த்து நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணியோட அந்த ஜம்ஜா சீட் குடிக்கும்போது நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் உடம்பு குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். உடம்பு வந்து அடிக்கடி ஹீட் ஆகுது, ஒரு சில குழந்தைங்களுக்கு வயிற்று வலியாக இருக்குது அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி ஜம்ஜா சீட்ஸை நீங்கள் தண்ணியில் போட்டு கொடுத்து விட்டிங்கன்னா இந்த தண்ணி குடித்தா மட்டும் போதுங்க, அவ்வளோ ஹீட்டை கம்மி பண்ணிடும். உடம்புக்குமே ரொம்ப கம்மி. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜம்ஜா சீட்ஸை போட்டு டெய்லி தண்ணி குடிச்சிங்கன்னா வெயிட் லாஸும் ஆகும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம வீட்டில் சாதம்லாம் வடிக்கிற கஞ்சி வந்து ஒரு சில டைமில் நமக்கு குடிக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இந்த கஞ்சி குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கோல்டு வந்து அடுத்த நாளே வந்து கோல்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது கோல்டு பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கஞ்சி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு பிடிக்காதுங்க. ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா 7 மாதத்துலேருந்தே இந்த வடித்த கஞ்சியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வரும்போது சுகப்பிரசவம் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது 7 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் கண்டினியூவாக குடித்தேன். நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. நீங்களும் கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கஞ்சியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்து குடிங்க.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம கண்ணாடி வளையெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக போட்டுடலாம். நம்ம கரெக்டான சைஸ் பேங்கிள்ஸ் வாங்கியிருந்தாலும் அது கையில் போடும்போது நம்மளுடைய இந்த கைப்பகுதியில் கொஞ்சம் தடிமனாக இருந்துச்சு அப்படின்னா அது போகும்போது லைட்டாக வீர் விட்ட மாதிரி உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. நம்ம கண்ணாடி வளையல் வாங்கிறோம்ல, அதுக்கு வந்து அந்த கேரி பேக்கையே நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அல்லது வீட்டில் ஏதோ ஒரு கேரி பேக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் சின்ன கேரி பேக் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த நமக்கு கட்டை விரல் பகுதி அந்த கைவுக்கிட்ட தான் நமக்கு சதை அதிகமாக இருக்கும். அந்த டைமில் தான் நமக்கு வந்து போகாது. அந்த இடத்துல நம்மளுக்கு இந்த கேரி பேக் படுற மாதிரி போட்டுட்டு அந்த பேங்கிள்ஸை போட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக போயிடும். இந்த மாதிரி குட்டி கவர் வச்செல்லாம் என்னால் போட முடியாது அப்படிங்கிறவங்க பெரிய கேரி பேக் ஒன்று போட்டே நீங்கள் பேங்கிள்ஸ் போடலாங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக இந்த ஒரு கவர் வச்சு நம்மளுக்கு வந்து பேங்கிள்ஸ் போட முடியும். கொஞ்சம் கூட வீர் விட்ட மாதிரி உடஞ்ச மாதிரியெல்லாம் ஆகாது. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, பெண்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. மார்னிங் டைமில் நம்ம வீட்டில் ஒரு ரெண்டே ரெண்டு cooker தான் இருக்குது. ஆனால் அதில் ஒன்றில் வந்து சாம்பார் வைக்கணும், இன்னொன்றில் வந்து சாப்பாடு வைக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கிற ரெண்டு குக்கரில் ஒரு cooker தான் நல்லா வந்து சாப்பாடெல்லாம் வெந்து வந்துடும். அதில் நம்ம பருப்பு வேக போட்டுட்டோம். இன்னொரு குக்கர்லேயும் நம்ம சாப்பாடு செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய லப்பர் லூஸாக போயிருக்கும் cooker அல்லது அது விசிலே வராத மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த குக்கரை நீங்கள் சாப்பாடு செய்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சாதம் வடித்து கூட நீங்கள் செய்யலாம். நம்ம குக்கரில் சாப்பாடு எப்படி வைப்போமோ அதே மாதிரி வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதுக்கு அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இது மேலே அந்த நம்ம விசில் போடுற இடத்துல ஆவி வர்ற வரைக்கும் நல்லா 10 நிமிஷம் ஹை ஸ்பீட்லேயே விடுங்க. 10 நிமிஷம் ஹை ஸ்பீடில் விட்டு அரிசி எல்லாம் கொதிச்சு இந்த மாதிரி தண்ணி மேலே வரும்போது குக்கரை ஓப்பன் பண்ணி சாப்பாடை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடு வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஒரு 15 நிமிஷத்தில் அழகாக வந்து சாதம் வடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தாங்க. 2 cooker தான் இருக்குது. நம்ம மார்னிங் டைமில் அவசரமாக சமைக்கிறோம் அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து சாப்பாடு நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு சாப்பாடு குலையாமல் நல்லா உதிரியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கஞ்சி கொத்த மாதிரி குக்கரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி கொத்த மாதிரி அரிசி இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து கஞ்சியே வராது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து சாப்பாடு குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இந்த கேஸ் கட்டரை வந்து கழட்டி எடுத்துடலாம். cooker மூடியில் இருந்த கேஸ் கட்டரை கழட்டிட்டு இந்த விசிலையும் நம்ம கழட்டிடலாங்க. இப்போ இதை நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, சாதம் வெந்து வந்திருக்குல்ல, இந்த cooker மூடியை அந்த குக்கரில் போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு முக்கியமான டிப்ஸுங்க, இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா அது பாட்டுக்கு அழகாக சாதம் வடிஞ்சு வந்துடும். நீங்கள் வந்து அடுத்த வேலையை பார்க்கலாம். இது சாதம் வடிகிற வரைக்கும் நீங்கள் கையிலேயே வச்சுட்டு இருக்கணும்னு இல்லை. இந்த cooker வடிக்கிற ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் ஒன்று வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி சாய்ச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க கஞ்சி எல்லாம் அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். குக்கரில் செஞ்ச சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் குக்கரில் நம்ம வடித்து இந்த மாதிரி சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கஷ்டப்பட்டு கை வலிக்க நம்ம வடிச்சிட்டு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி குக்கரை ஒரு டம்ளர் இந்த மாதிரி சொருகி வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக ஒரு 5 நிமிஷத்தில் அதில் இருக்க கஞ்சி எல்லாமே வந்து வடித்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா பூ போல் உதிரி உதிரியாக சாப்பாடு இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டே ரெண்டு cooker தான் இருக்குது. மார்னிங் டைமில் நம்ம இதில் பருப்பும் போடணும் அல்லது ஒரு பொங்கலே செஞ்சுருக்கோம், ஆனால் சாதமும் வைக்கணும் அப்படின்னா இப்படி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து தூக்கி போடுற மாதிரி cooker இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் வந்து சாப்பாடு வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, இது ரொம்ப முக்கியமான டிப்பு. நம்ம வந்து தயிர் உர ஊற்றுறதுக்கு மறந்துருப்போம். இப்போ நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு தயிர் வந்து உர ஊற்றிருப்போம். ஆனால் அது வந்து மார்னிங் வந்து ஒரு 9 மணிக்கு ஊற்றிருப்போம் அல்லது ஒரு 10 மணிக்கு ஊற்றிருக்கோம் அப்படின்னா 1 மணி 2 மணிக்கு சாப்பிடும்போது தயிர் துவையலை அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாட் பாக்ஸில் சுட சுட தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பழைய ஹாட் பாக்ஸ் வந்து சூடே தாங்கு பிடிக்க மாட்டேங்குது, சாப்பாடெல்லாம் வச்சோம் அப்படின்னா அது ரொம்ப நேரத்துக்கு சூடாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியை இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் வந்து அந்த சூடு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோங்க. இதுலேயே ஒரு செகண்ட் டிப்ஸும் இருக்குங்க. நம்ம தயிர் வந்து காலையில் நான் வந்து உர ஊற்றுனது, ஆனால் தயிர் வந்து உறைஞ்சே வரல. 1 மணிக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக அங்கங்கே கட்டி கட்டியாக தான் இருந்துச்சே தவிர பாலாடையாக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து தயிர் ஆகவே இல்லை. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு தயிர் துவைய வைக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுட சுட ஊற்றின தண்ணியில் இந்த தயிர் கிண்ணத்தை வச்சு விட்டுட்டு அந்த கிண்ணத்துக்கு மேலே அந்த மூடி நம்ம தயிர் எப்படி மூடி வச்சுருந்தோமோ அதே மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஹாட் பாக்ஸ் மூடியையும் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா அழகாக தயிர் துவஞ்சு வந்துடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். தயிர் எந்த அளவுக்கு அழகாக துவஞ்சு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. மார்னிங் டைமில் உங்களுக்கு தயிர் ஏதாவது நைட்டு ஊற்றி வச்சு கூட உங்களுக்கு துவையலை அல்லது மார்னிங் ஊற்றி வச்சு மத்தியானம் நம்ம சாப்பிட்றதுக்கு தயிர் துவையலை அப்படின்னா இப்படி ஒரு முறை செய்யுங்க. அல்லது உங்களுக்கு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் தயிர் துவையணும் அப்படின்னா கூட இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு 10 நிமிஷத்தில் தயிர் எந்த அளவுக்கு ரெடியாகி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தடு. மார்னிங் டைமில் நீங்கள் லஞ்சுக்குமே இந்த மாதிரி தயிர் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா 10 நிமிஷத்தில் நீங்கள் தயிர் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம மீன் வந்து வீட்டில் பொரிக்கிறோம் அப்படின்னா அதுவும் இந்த மாதிரி தவால பொரிக்கிறோம் அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம தவால பொரிக்கும் போது நடு பகுதி மட்டும் வந்து அந்த உள்ள மசாலா தேய்ச்சிருக்கோம் அப்படின்னா அதில் வந்து வேகவே வேகாது, உள்ளே வந்து அப்படியே பச்சையாகவே இருக்கும். அதை வந்து இப்படி ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அழகாக வந்து உள்ளேயுமே சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ மீன் நம்ம சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த மீன் எண்ணெய் கேஸ் அடுப்பு ஃபுல்லாக தெரிக்காதுங்க. நம்ம வந்து கேஸ் அடுப்பை அடிக்கடி க்ளீன் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. மீன் பொரிக்கும் போது கண்டிப்பாக நம்ம கேஸ் அடுப்பு ஃபுல்லாகவே தெரிக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த மூடி மட்டும் நம்மளுக்கு வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். கேஸ் அடுப்பு நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ண தேவையில்ல. இப்போ ரெண்டு பக்கமுமே நம்ம மீனை வந்து வேக வச்சு எடுத்துருவோம். ஆனால் உள்ளே மட்டும் அந்த மசாலா அப்படியே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூனை இந்த மாதிரி குத்தி நடுப்பகுதியை இந்த மாதிரி அந்த எண்ணெயில் காமிச்சிங்க அப்படின்னா உள்ளேயுமே அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க.
ஒரே ஒரு ஃபோர்க் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி குத்தி காமிச்சிங்க அப்படின்னா போதும், அழகாக உள்ளே வந்து வெந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம தவால பொரிக்கிற மீன் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். டீப் ஃப்ரை ஆயிலில் போட்டு நிறைய பேருக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னா நம்ம தவால கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி பொரிப்போம். இந்த மாதிரி பொரிக்கும் போது உள்ளே அந்த மசாலா அப்படியே இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த ஃபோர்க் ஸ்பூனை குத்தி இந்த மாதிரி காமிச்சிங்க அப்படின்னா நடுவுலையுமே நல்லா அந்த மசாலா எல்லாம் வெந்து வந்துடும். நான் சொன்ன டிப்ஸ்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லா டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.